ஓகே கண்ணு கவனி. இப்ப நான் கட்டுரை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். ஆஹ் பொதுக்கட்டுரை வந்து கட்டாயம் ஒண்ணு கேட்பாங்க, பொதுவானதா இருக்கும். போன டைம் பாத்தீங்கன்னா நம்ம பாரதியார் படிச்சிருந்தோம். சரிங்களா? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வத்துல பாரதியாருடைய கூற்று இருக்கும். சரிங்களா? அது போல ஒரு தலைவரை பத்தி கேட்பாங்க, அல்லது சமுதாயத்தை பத்தி கேட்பாங்க, விவசாயத்தை பத்தி கேட்பாங்க கட்டுரையில. உம் பொதுவான பகுதிகள் எது வேணாலும் கேட்கலாம். விளையாட்டுத்துறை சார்ந்ததாகவும் இருக்கலாம், ஒரு தனிநபர் பட்டதாகவும் இருக்கலாம், தலைவர்கள் பத்தியதாகவும் இருக்கலாம், தன் வரலாறு கூறுதல், ஆறு தன் வரலாறு எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, காகிதம் தன் வரலாறு கூறுதல், இந்த மாதிரி நம்ம வந்து சிம்பிளா நினைக்கிறோம். அதெல்லாம் கூட என்ன பண்ணுவாங்க, கட்டாயம் கேட்பாங்க. ஆனா க கட்டுரை பொறுத்தவரையும் ஈஸியா தான் இருக்கும் உனக்கு. சரியா? இப்போ அதே மாதிரிதான் நான் கேட்டிருக்கேன். வந்து நீ படிச்சதை விட நீ ட்ரை பண்ணி பாரு. அப்படி இல்லையா நீ படிக்காததை நீ எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீ என்ன பண்ண, எழுதி உனக்கு அது வந்து தெரியுதா, அதுல இருக்கக்கூடியதை வந்து என்னால எழுத முடியுதா, அதாவது உபதலைப்புகளுக்கு ஏத்த மாதிரி நம்மளால எழுத முடியுதா அப்படிங்கறத நீ தான் வந்து உன்னை என்ன பண்ணிக்கணும், நீயே வந்து சோதிச்சுக்கணும். சரியா? ஏன் நான் படிக்காதது வராது, கண்டிப்பா நம்ம படிச்சது மட்டும்தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாம்லயும் நம்ம மூணு மூணு கட்டுரை ப்ரிப்பேர் பண்றோம். சரியா? நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். சரி, ஒவ்வொன்றுக்கும் நம்ம மூணு மூணு முறை நம்ம படிச்சுட்டு இருக்கோம், நம்ம அதை எழுதியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கியூடி டூ ரிவிஷன் பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா போயிட்டு இருக்கு. சரியா? கியூடி ஒன்லயும் நல்லா தான் எழுதியிருக்கீங்க எல்லாரும். ஓகேவா? இருந்தாலும் அதை விட இதுல அதிக மதிப்பெண் வரணும். ஏன்னா ஈஸியான பாடப்பகுதி இது. செய்யுளும் சரி, உரைநடையும் சரி. உரைநடையில செயற்கை நுண்ணறிவு மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும். சரியா? மீதி எல்லாமே நமக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இயல் மூணு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல என்ன நடக்குதோ அதே மாதிரிதான், விருந்தை பத்தி மட்டும்தான் அதை சொல்றாங்க. துணைப்பாடமும் அதே போலதான் இருக்கு. சரி, ஆனா கட்டுரை அப்படி கிடையாது. இப்ப மழைநீர் சேகரிப்புன்னு உனக்கு கொடுக்குறோம் ஒரு தலைப்பு, நீங்க படிச்சிருக்கீங்க. இதை படிச்சதுனால மட்டும்தான் அந்த மழைநீர் சேகரிப்பு பத்தி உனக்கு தெரியுமா? வர சொல்லு பாக்கலாம், சரிக்கா சொல்லு. இப்ப மழைநீர் சேகரிப்பு பாத்து ஆஹ் சொல்லுங்க.
அம்மா இல்லைங்க.
அந்த தலைப்பு கொடுத்து எழுதிடுவியா?
எழுதிடலாங்க.
ஓகே. ஆஹ் சரிக்கா. இப்ப ஆறு தன் வரலாறுன்னு கேக்குறாங்க. இப்ப ஆறு எங்க உற்பத்தி ஆகுது? சரியா? அப்ப ஆறு எப்படி வருது, ஆற்றால நமக்கு என்ன பயன், அதுல இருக்கக்கூடிய மணல்கள் மணல்கள் எப்படி உருவாகுது? சரி, இப்ப வந்து இப்படி கேட்கும் போது இதை பத்தி உன்னால எழுத முடியுங்களா, எழுத முடியாதுங்களா?
அம்மா எழுதிடலாங்க.
ஓகே. சஞ்சித் கிருத்திக், இப்ப காமராசர் பத்தி நம்ம படிச்சிருக்கோம், கல்வி கண் திறந்தவர் நம்ம படிச்சிருக்கோம், கல்வி வளர்ச்சி நாள்னு கொண்டாடிட்டு இருக்கோம் அவரை பத்தி. அவர் என்ன செய்தாங்க, அரசியல்வாதியா எப்படி மாறினாங்க, சரி, அவருடைய சொத்து எதுவா இருந்துச்சு, படிக்காத மேதைன்னு ஏன் அழைக்கப்படுறாரு, இப்படின்னு நான் உபதலைப்புகள் கொடுக்குறேன். அப்ப இவரை பத்தி உனக்கு எழுத தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
புரியுதுங்களா? அப்ப ஆல்ரெடி நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியா அதெல்லாம் எழுத முடியும். புரியுதா ஐயா? இப்ப வந்து ஒலிம்பிக் விளையாட்டு இப்ப வந்து நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்ப நான் கொடுத்தனால உனக்கு என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்ம எழுதுறதுக்கு. ஏன்னா ஜெயன், இப்போ ஒலிம்பிக் விளையாட்டு எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கொண்டாடப்படுகின்றது? கேக்குதா ஜெயன்?
அம்மா.
எத்தனை வருடத்துக்கு ஒரு முறை வந்து ஒலிம்பிக் விளையாட்டு கொண்டாடப்படுகின்றது? ஹேமா சொல்லு.
யாருக்கு தெரியும்?
நாலு வருஷம்.
நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை. சரியா?
Four years.
அதுல வண்ணங்கள் நம்ம படிச்சிருக்கோமே, கட்டுரையாவே படிச்சிருக்கோமே, அதுல இருக்கக்கூடிய வண்ணங்கள். சரியா? எந்த நாட்டுல ஒலிம்பிக் தோன்றியது, ஒலிம்பிக் சுடர் ஏன் ஏற்றுறாங்க, சரியா? எப்படி யார் யாரெல்லாம் ஒலிம்பிக் விளையாட்டுல கலந்து கொள்ள முடியும், நம்ம நியூஸ் பார்த்திருக்கோம். அது அட்லீஸ்ட் வந்து இந்த ஒலிம்பிக் விளையாட்டை பத்தி நம்ம நமக்கு தெரியும், ஏன் சுடர் ஏந்திட்டு போறாங்க. அப்ப இதையெல்லாம் வச்சு உபதலைப்புகள் வச்சு நம்ம என்ன பண்ணணும், அதை எழுதுறதுக்கு பயிற்சி பெறணும். புரியுதா ஐயா?
ஓகே.
இப்ப காந்தியடிகள் பத்தி கேட்டா நீ எழுத மாட்டியா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஆஹ் பெரியார் பத்தி எழுத மாட்டியா? அம்பேத்கர் இருக்காரு, அவரை பத்தி எழுத மாட்டியா? இப்ப கலைகளை பத்தி கேக்குறாங்க, ஆய கலைகள் அறுபத்தி நான்கு கேக்குறாங்க. அப்ப அந்த கலைகள் நமக்கு தெரியாதா? சிலம்பாட்டம்னா என்னன்னு தெரியாதா? தெரியும்ல, சிலம்புகள் பத்தி தெரியும்ல. நிகழ்கலையில கேக்குறாங்க. இப்ப ஒயிலாட்டம் கேக்குறாங்க, கரகாட்டம் கேக்குறாங்க, மயிலாட்டம் கேக்குறாங்க. அப்ப இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா உன்னால எழுத முடியுமா முடியாதா? கலைகளை பத்தி கேட்டாங்கன்னா கட்டாயம் முடியும் இல்லையா?
முடியும்.
இந்த மாதிரிதான் என்ன பண்ணுவாங்க, பொதுக்கட்டுரையில கேட்பாங்க. சரியா? கடிதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. புரியுதா? கடிதம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம உறவுகளுக்குள்ள ஒரு கடித கடிதம் கேட்பாங்க, அது ஈஸியா எழுதிடலாம். ஆனா எழுதக்கூடிய முறையில மட்டும் எந்த மாற்றமும் வரக்கூடாது. சரி. ஆனா திருக்குறள்ல பாத்தீங்கன்னா போன முறை பல்லார் பல்லர்னு போட்டு வச்சிருக்கீங்க, லா போடாம லா மட்டும் தான் போட்டிருக்கீங்க. அப்ப அந்த இடத்துல தப்பாயிருச்சு. நஞ்சுண்டு, நஞ்சுண்டுக்கு பாத்தீங்கன்னா நஞ்சன் சா. அப்ப நம்ம எழுதக்கூடியதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் போகுது. அதனால அப்படியே அந்த அரை மார்க் அப்படியே என்ன ஆகுது, மதிப்பெண் இலக்க நேரிடுது. சரிங்களா? அதனால இந்த வாட்டி நீங்க எழுதும் பொழுது கொஸ்டினை வாங்கி ஒழுங்கா தரவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும், எழுத ஆரம்பிக்கணும். டைம் வந்து பிக்ஸ் பண்ணுங்க. டைம் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி ஒரு காலம் போடுங்க. இந்த கொஸ்டினுக்கு இவ்வளவு நேரம் தான் நம்ம டைம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதலே போட்டு வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, இன்னைக்கு அதை சரி செய்து பாருங்க. சரியா? ஒரு எக்ஸாம்ல நம்ம பண்ணிட்டு இருக்கிறது அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு நம்ம அப்படியே போகக்கூடாது. ஏன்னா அதனால நம்ம பயிற்சி எடுத்திருக்கோம். இந்த கொஸ்டினை உங்களுக்கு தெரிஞ்சு இயல் மூணுல இருக்கக்கூடிய கொஸ்டின் எத்தனை வாட்டி எழுதியிருப்பீங்க சொல்லுங்க பாக்கலாம். ஜெய சக்சியா சொல்லுமா, தனுஸ்ரீ சொல்லு. இந்த விருந்து போன்றதிலும் காசி காண்டம் இதெல்லாம் எத்தனை வாட்டி எழுதியிருப்பீங்க ஒரு கொஸ்டின்?
அம்மா ஒரு ஆறு ஏழு டைம் எழுதிருக்கோங்கம்மா.
அவ்வளவுதான் எழுதியிருப்போமா? ஸ்கூல்லயே எழுதியிருக்கோம் இல்லையா? ரிவிஷன்ல அதுக்கப்புறம் எத்தனையோ வாட்டி வந்திருக்கோம். யூனிட் டெஸ்ட் எழுதியிருக்கோம், குவார்டர் டெஸ்ட் எழுதியிருக்கோம், அதுக்கு முன்னாடி எழுதியிருக்கோம், ரிவிஷன்ல எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போ ஒரு கொஸ்டின் நம்ம எழுதும் பொழுது இனிமே இதே இதே தான் இந்த கொஸ்டின் தான் என்ன வரும், பப்ளிக்கும் வரும். அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இதே தான் என்ன பண்ண போறோம், ஃபுல் டெஸ்ட்க்கு ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்ட்க்கு எழுதி பார்க்க போறோம், செகண்ட் ஃபுல் டெஸ்ட், அப்படி தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த்.
வருங்களா? ஹெச்டி டூக்கு இதுக்கு அடுத்த பகுதி அப்படியே வரும். அப்ப நம்ம அதை எழுத போறோம். சரி, நம்ம எழுதுன கொஸ்டின் தான் திருப்பி என்ன பண்றோம், ரிப்பீட் பண்ண போறோம். அப்ப போது நமக்கு பயிற்சி ஆகும். இதுல மனப்பாடம் பண்ற அந்த திறனுக்கே வேலை இல்லை. இப்படி ஒரு புக்கை எடுத்த அப்படின்னா என்ன ஆகும், உனக்கு இது இந்த பேஜை பார்த்தோன்னு என்ன ஆயிரும், ஓ இந்த கொஸ்டினா விருந்து போட்டுருமா, இது இப்படிதான் இருக்கும், முதல் விருந்து, இரண்டு விருந்து, சொல் விருந்து இப்படின்னு கேட்பாங்க. அடுத்து பாத்துட்டீங்கன்னா காசி காண்டமா, அது வீர ராமபாண்டியர் கூறுது, ஒன்பது ஒழுக்கங்கள் சொல்றாங்க, என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆல்ரெடி எழுதுனதுதான், இதுதான் பயிற்சிங்கிறது. சரி, இதுல எழுதும் போது இன்னொன்னு என்னன்னா முன்னுரை முடிவுரை கட்டாயம் எழுதணும்னு சொன்னேன். அந்த முன்னுரையை பாத்தீங்கன்னா அதிவீர ராமபாண்டியர் இயற்றியது காசி காண்டம் ஆகும். இந்த காசி காண்டத்தின் வழியாக ஆஹ் இல்லொழுக்கம் கூறும் ஒன்பது பண்புகளாக இவர் கூறு கூறுகிறார்னு எழுதிக்கலாம். அது இவருடைய இயற்பெயர் சீவலமாறன், கொற்கையை ஆண்ட மன்னன். கொற்கை என்றாலே முத்து குளித்தல். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய விருந்தோம்பல் பண்பு, அதாவது தமிழர்களுடைய விருந்தோம்பல் பண்பு பற்றி அதிவீர ராமபாண்டியர் கூறுவதை காண்போம். புரியுதுங்களா? அல்லது அறிவோம், அல்லது பார்ப்போம், கீழ் கண்டவாறு அறிவோம், அறியலாம். இந்த மாதிரி என்ன பண்ணணும், முன்னுரையை முடிக்கணும். நீ மொட்டையா முன்னுரை முடிச்சின்னா அதுக்கு மதிப்பெண் கிடையாது. சரிங்களா? அதிவீர ராமபாண்டியர் இயற்றியது காசி காண்டம், இதில் வந்து இல்லொழுக்கமாக காசி காண்டர் கூறுகிறார் அப்படின்னு முடிச்சுட்டு, கூறுகிறாரோட முடிச்சுட்டு அதுக்கு கீழே என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஆன்சர் எழுதக்கூடாது. அப்ப அந்த முன்னுரை எங்கேயுமே என்ன ஆகல, முழுமை அடையல. புரியுதுங்களா? கடைசியில் நம்ம என்ன பண்ணணும், முடிக்கும் போது எப்படி முடிக்கலாம் பாலா சொல்லு பாக்கலாம்.
அம்மா அங்க சொல்லியிருக்கிற விஷயத்த மேலே கண்டோம்னு சொல்லி முடிக்கணும்.
அவ்வளவுதானா? ஒரே வரியில முடிச்சிருவோமா ஹேமா?
அம்மா இல்லைங்கம்மா, அதை பத்தி சொல்லிட்டு கடைசியில முடிவுரை முடிக்கிற அப்ப வந்து மேலே கண்டோம்.
கண்டோம், பார்த்தோம், அறிந்தோம். சரிங்களா? இந்த மாதிரி முடிச்சிடலாம். என்ன பிரணீக்ஷா புரியுதா? ரோஷினி, பிரணீக்ஷா புரியுதாடா?
புரியுதுங்கம்மா.
ஓகே.
ஆமாங்கம்மா.
கட்டுரையும் இதே போலதான், துணைப்பாடமும் இதே போலதான், உரைநடையும் இதே போலதான்.
புரியுதுங்கம்மா.
சரிங்களா? நம்ம வந்து முழுமை அடையாம எழுதணும் அப்படின்னா அந்த முன்னுரைக்கே மதிப்பில்லை. முன்னுரைக்கு நமக்கு அரை மதிப்பெண் இருக்கு, செய்யுள்லயும் சரி உரைநடையிலும் சரி. சரியா? கட்டுரையில ஒரு மார்க் இருக்கு. புரியுதுங்களா? துணைப்பாடத்துல ஒரு மதிப்பெண் இருக்கு. அதுக்கு நமக்கு முன்னுரைக்கும் முடிவுரைக்கும் ஒவ்வொரு மதிப்பெண் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதை சரியா பயன்படுத்திக்கணும், அதை வந்து ஃபுல் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா மதிப்பெண் போயிருவாங்க. சரிங்களா? முன்னுரை முடிவுரையில கவனம் செலுத்துங்க. நீங்க அந்த கருத்தை வந்து கரெக்டா எழுதுங்க. கருத்து இல்லை அப்படின்னா அங்க மதிப்பெண் இருக்காது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பயிற்சி தான். எழுத எழுத என்ன ஆகணும், உங்களுக்கு விரைவு வரணும். அதே டைம்ல எழுதின கொஸ்டின் தானே கட்டாயம் நீட்டா ஒரு ஹேண்ட் ரைட்டிங். ஓகேவா? அதனால இந்த முறை ஹேண்ட் ரைட்டிங் இம்பார்ட்டன்ட் கொடுத்து உன்னுடைய பிரசன்டேஷன் எவ்வளவு உன்னால பெஸ்டா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. உங்களுக்கு பென் அண்ட் பிடிஎஃப்ல திருத்தி உங்களுடைய பேப்பர் உங்களுக்கே இந்த வாட்டி அனுப்பப்படும்.
புரியுதா? அல்லது குரூப்ல போட்டாங்கன்னு நீங்க என்ன பண்ணணும், எல்லாருமே உங்களுடைய பேப்பர் பார்ப்பாங்க. அப்ப நீட்டா எழுது. சரியா? பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு எழுது. புத்தகத்தை பக்கத்துல வச்சுக்காத. ஏதாவது ஒண்ணு மறந்து போச்சுன்னா கூட பாக்கணுங்கிற எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. புரியுதுங்களா? நீங்க டாப்பர், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். சரியா? ஐயோ நம்ம எல்லாரும் எழுதுவாங்க, மார்க் வாங்குவா, நாங்க நம்மளும் என்ன பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பார்த்து நம்ம எழுதிடலாம், மறந்து போச்சா ஒரு வாட்டி பாத்துக்கலாம், யார் பார்க்க போறா அப்படின்னு அந்த எண்ணத்துக்கே நீ போக கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? நீ படிச்சது உனக்கு தரமா இருக்கணும். அப்ப நீ சரியா படிக்கலன்னு அர்த்தம் எழுதலினா. மறந்து போச்சுங்கிற வேலைக்கு இடம் இருக்க கூடாது. நீ ஞாபகப்படுத்தி கொண்டுட்டு வரணும். புரியுதா? பப்ளிக்ல நமக்கு மறந்து போச்சுன்னா புக்கை தர மாட்டாங்க. இல்ல நம்ம போய் புக் எடுத்து பார்க்க மாட்டோம். உனக்கு சொல்லி கொடுத்த டீச்சர் வந்து நிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? யோசிச்சு எழுது, யோசிச்சு எழுது. ஒவ்வொரு முறையும் பொது பத்தியில உனக்கு வந்து குழப்பற மாதிரி வினாக்கள் கண்டிப்பா இருக்கும். சரியா? நானும் ஒவ்வொரு முறையும் அப்படித்தான் எடுத்துட்டு இருக்கேன். அந்த பொது பத்தியில கவனம் செலுத்துங்க. ஒன் வேர்ட்ல அதிக கவனம் செலுத்துங்க. நிறைய எதிர்பார்க்கிறேன். ஓகேங்களா? புரியுதா ஐயா? ஓகே, ஆல் the best. நல்லா பண்ணுங்க.
ஆ.
சரியா? வேற ஏதாவது டவுட் இருக்கா? வேற ஏதாவது எழுதுறதுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
இல்லைங்க.
ஓகே, சரி படிங்க.